வாழ்க வளமுடன். பாலாஜி புதுச்சேரியிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கார். இது ஓரளவுக்கு நல்ல கேள்விதான். முதல் குழந்தைக்கு 5ஆம் பாவம் எனில் ரெண்டாவது குழந்தைக்கு எந்த பாவம் பார்க்க வேண்டும்? அவரே மறுபடியும் இங்கே சொல்கிறாரு. 5ஆம் பாவத்துக்கு 3ஆம் பாவமான 7ஆம் பாவமா அல்லது 5ஆம் பாவத்துக்கு 5ஆம் பாவமான 9ஆம் பாவமா? தற்போதைய கலாச்சார அடிப்படையில் பலன் எடுக்கும் விதிகளை சொல்லித்தாருங்கள் ஐயா என்று கேட்கிறார். முதல்ல கேட்டிருக்கிற கேள்வியெல்லாம் சரிதான். தற்போதைய கலாச்சார அடிப்படையில் அப்படின்னு கேட்கறது தான் புரியல. எந்த கண்ணோட்டத்தில் இவர் தற்போதைய கலாச்சார அடிப்படையில் அப்படின்னு கேட்குறாரு அப்படிங்கிறதுக்கு விளக்கத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியல. அது அவருக்கு தான் தெரியும். அவர் கேள்வி கேட்டவர் அவர் தான். இருந்தாலும் அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி சரியான கேள்வி தான். முதல் குழந்தைக்கு 5ஆம் பாவம் எனில் ரெண்டாவது குழந்தைக்கு எந்த பாவம்? அப்போ என்ன நம்ம செய்யணும்? அந்த 5ஆம் பாவத்தை லக்கணமாக எடுத்துக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்களோ அதையே லக்னமாக வச்சுக்கணும். அதாவது உண்மையான லக்னம் ஒரு பக்கம் இருக்குது, ஆனால் எந்த காரணத்துக்காக நாம் பார்க்குறோம், அப்போது அந்த காரணத்துக்குரிய பாவத்தை லக்னமாக வச்சுக்கிட்டு ஆய்வு பண்ணிங்கன்னா சரியாக வரும். அப்போ 5ஆம் பாவத்தை பற்றி கேள்வி, புத்திரஸ்தானத்தை பற்றி கேள்வி. அப்போ 5ஆம் பாவத்தை லக்னமாக வச்சுக்கணும். அப்போ 5ஆம் பாவத்தையே லக்னமாக வச்சுக்கிட்டோம்னா இளைய சகோதர ஸ்தானம் என்னவா வரும்? 5ஆம் பாவத்திலேருந்து 3ஆம் பாவம் வரும்.
அப்போ இவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, 5ஆம் பாவத்துக்கு 3ஆம் பாவமாகிய 7ஆம் பாவத்தை வச்சுக்கிட்டு தான் முதல் குழந்தைக்கு அடுத்த குழந்தையை பற்றி நாம் நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். இந்த கேள்வி கரெக்டு தான். அவரே பதிலும் கொடுத்துட்டார். 7ஆம் பாவம் தானா அப்படின்னு கேட்டார். ஆமாம், 7ஆம் பாவம் தான். 5ஆம் இடத்துக்கு லக்னமாக வச்சுக்கிட்டு 5ஆம் இடத்தை புத்திர பாக்கியத்தை பற்றி பேசுறதுனால 5ஆம் இடத்தை லக்னமாக வச்சுக்கிட்டு அதிலிருந்து 3ஆம் பாவத்தை கணக்கிடணும். அப்போ 3ஆம் பாவத்தை கணக்கிடும்போது 7ஆம் பாவத்தை கொண்டு அடுத்த குழந்தையை பற்றி நாம் பார்க்கணும். இப்போ அடுத்தது இவருக்கு என்ன சொல்கிறாரு? 5ஆம் பாவத்துக்கு 5ஆம் பாவம். இது எப்படி வரும்? இது வராது. என்ன லக்னமாக வச்சுக்கும் பொழுது அந்த 5ஆம் பாவத்தை நாம் லக்னமாக வச்சுக்கும் பொழுது 5ஆம் பாவத்துக்கு 5ஆம் பாவம் எங்கே போகும்? புத்திரஸ்தானத்துக்கு போயிடும். அந்த புத்திரனுக்கு புத்திரன் அப்படிங்கிற இடத்துக்கு போயிடும். புரியுதா? அப்போ 5ஆம் பாவத்துக்கு 5ஆம் பாவத்தை எடுக்கக்கூடாது. 5ஆம் பாவத்துக்கு 3ஆம் பாவத்தை தான் எடுக்கணும். 5ஆம் பாவத்துக்கு 5ஆம் பாவத்தை எடுத்தோம்னா அது அந்த குழந்தையினுடைய புத்திரன், அந்த குழந்தையினுடைய குழந்தைக்கு அந்த பாவம் போய் சேர்ந்துடும். ஆகையினால இங்கே நாம் செய்ய வேண்டியது 5ஆம் இடத்திற்கு 3ஆம் இடம்தான் அடுத்த குழந்தையினுடைய இடத்தை பிடிக்கணும். இது ஆண்களுடைய ஜாதக அடிப்படை. பெண்களுடைய ஜாதகத்துக்கு கொஞ்சம் மாறுபாடாக வரும். ஆனால் பெரும்பாலும் பெண்களுக்கு முக்கியத்துவம் தர்றதே இல்லை ஜோதிடத்தில். ஜோதிடர்கள் கொடுக்கறதில்லை, ஏன்னு தெரியல. ஆனால் பெண்களுக்கும் முக்கியத்துவம் உண்டு. ஜாதகத்தில் பெண்களுக்கும் முக்கியத்துவம் உண்டு. வராகமிகிரர் தன்னுடைய பிருகத் ஜாதகத்தில் பெண்களுக்காக தனியாக ஸ்ரீ ஜாதகம் என்கின்ற ஒரு அத்தியாயத்தையே கொடுத்திருக்கிறார். அதனுடைய நல்ல ஒரு விரிவான விரிவாக்கத்தை டாக்டர் BV ராமனுடைய தாத்தா சூரியநாராயண ராவ் ஸ்ரீ ஜாதகா அப்படின்ட்டு ஆங்கிலத்தில் ஒரு புத்தகத்தை கொடுத்துருக்கார். அந்த புத்தகம் என்கிட்டயும் இருக்குது. நான் அந்த புத்தகத்தையும் படிச்சிருக்கேன். பிருகத் ஜாதகத்தை இந்த ஸ்ரீ அத்தியாயத்தையும் ஸ்ரீ ஜாதகா அத்தியாயத்தையும் படிச்சுட்டு பிருகத் ஜாதகத்தையும் உங்களுக்கு தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்துட்டேன் இல்லையா எளிமையா. அதில் பாருங்கள் இருக்குது ஸ்ரீ ஜாதகா அப்படிங்கிற அத்தியாயம் இருக்குது பாருங்கள். அப்போ பெண்களுக்குன்னு போகும்பொழுது அது மாறுபடும். பெண்களுக்கு புத்திர பாக்கியஸ்தானம் 9ஆம் இடம்தான், 5ஆம் இடம் அல்ல. 5ஆம் இடம் சந்ததி வளர்ச்சி என்பதை பற்றி பார்ப்பதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம் பெண்களுக்கு. ஆனால் புத்திர பாக்கியம்னு பார்க்கும்போது 9ஆம் இடத்தை தான் பார்க்கணும். அப்போ பெண்களுக்கு என்ன பண்ணணும்? 9ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்தை பார்க்கணும்.
இது இவர் கேட்கல, இருந்தாலும் நான் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா இதுக்கு தேவையான அது விளக்கம், அது தொக்கி நிற்கிற விளக்கம். ஆகையினால இந்த விளக்கத்தையே நான் சேர்த்துக்கிட்டேன். பெண்களுக்குன்னு பார்க்கும்போது அடுத்த குழந்தையை பார்க்கும்போது, முதல் குழந்தையை பார்க்கும்போது 9ஆம் இடம் பார்க்கணும். அடுத்த குழந்தையை பார்க்கும்போது 9க்கு 3ஆம் இடம். அந்த 9ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்தை வச்சு நம்ம பார்க்கணும். அப்போது ஆண்களுக்கு பார்க்கும் பொழுது முதல் குழந்தைக்கு 5ஆம் பாவம் பார்க்குறோம், அதற்கடுத்த குழந்தைக்கு 5க்கு 3ஆம் பாவத்தை பார்க்கணும். சரி, அதுக்கு அடுத்த குழந்தையை பார்க்கணுன்னா அந்த 3க்கு 3ஆம் இடத்துக்கு பார்க்கணும். 5ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்தை பார்த்தோம் இல்லையா, அந்த 3ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்தை எடுத்துக்கணும். இப்படி 3 3ஆ போகணும். சகோதர வர்க்கத்தை பற்றி பார்க்கணுன்னா 3 3ஆ 3 3ஆ போகணும். இதுதான் அந்த சூட்சமம். அப்போ இவரே கேள்வியே கேட்டாரு, இவரே பதிலும் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் அந்த பதிலை கேள்வி ரூபமாக கொடுத்துட்டார், அவ்வளோதான். அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம என்ன முடிவு சொல்கிறோம் இவருக்கு? அப்பா முதல் குழந்தைக்கு 5ஆம் பாவம் எனில் ரெண்டாவது குழந்தைக்கு 5க்கு 3ஆம் இடமாகிய 7ஆம் பாவம் தான். அதற்கடுத்த குழந்தைக்கு பார்க்கணும்னா அந்த 3ஆம் பாவத்திலேருந்து 3ஆம் பாவத்துக்கு எடுத்துக்கணும். இப்படி போய்கிட்டே இருக்கணும். இப்போ அதுக்கு தேவைப்படலை, அதிக குழந்தைகள் யாரும் பெற்றுக்கல. அந்த காலத்தில் பெற்றுக்கிட்டாங்க, அரை டஜன் முக்கால் டஜன் எல்லாம் பெற்றாங்க. இப்போல்லாம் 1 2ஓட நிறுத்திக்கிறாங்க, அது 1ஓட நிறுத்திக்கிறாங்க ஐயா. 2 கூட வேண்டாங்கிறாங்க, ஏன்னா வளர்க்க முடியலேங்கிறாங்க. பல பிரச்சனைகள் இப்போல்லாம் வந்து தாக்கம் அதிகமாக இருக்குது. முக்கியமாக இந்த கல்வி பிரச்சனைகள் தான் பெரும் பிரச்சனைகளாக இருக்குது. அந்த குழந்தைக்கு கல்வி கொடுக்கறதுங்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது. இப்போ அவ்வளோ செலவாகுது. நாங்கள் படிக்கும் போலெல்லாம் வந்து எந்த செலவும் இல்லை எங்களுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. கல்வி செலவுங்கிறதெல்லாம் எங்களுக்கு இல்லை. புஸ்தகம் வாங்குற செலவு தான், பேனா வாங்குறது, பென்சில் வாங்குறது, ரப்பர் வாங்குறது, ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்குற செலவு தான். எப்படி இருந்தது? இப்போ கல்வி செலவுகள் ஏகப்பட்டதாச்சு, தாங்க முடியல. ஆகையினால ஒன்னோடு நிறுத்திக்கிறாங்க, மிஞ்சினா ரெண்டோடு நிறுத்திக்கிறாங்க. அதுக்கு மேலே போகிறது இல்லை, வேண்டாங்கிறாங்க. சில சமுதாயத்தில் அவங்க பெற்றுக்கிறாங்க, அவங்களால முடியுது பெற்றுக்கிறாங்க. அதை பற்றி நம்ம ஆய்வு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அந்த இடத்துக்கே நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. அது அவங்க சமுதாயத்தினுடைய அமைப்பு, அது அவங்களுடைய சொந்த விருப்பம், அவங்க சம்பாத்திய திறமை, வளர்க்கக்கூடிய திறமையை பொறுத்து இருக்குது. பெரும்பான்மையாக இப்போ கலாச்சாரம், அதைத்தான் இவர் கேட்குறாருன்னு நினைக்கிறேன். கலாச்சார அடிப்படையில் அப்படின்னு கேட்கறதுக்கு என்னன்னா அதுக்கு விளக்கம் இப்படி தான் வருது.
இந்த அடிப்படையில் தான் இவர் கேட்டிருந்தாலும் கேட்டிருக்கலாம். தற்போதைய கலாச்சாரம் 1 2ஓட நிறுத்திக்கிறாங்களே அப்படிங்கிற அடிப்படையில் கூட இவர் கேட்டிருக்கலாம். அதை நான் யூகப்படுத்திக்கிறேன். சரி, இந்த கலாச்சார அடிப்படையிலான கேள்விக்கு என்னப்பா யூகப்படுத்தலாம் பதிலை அப்படின்னா, 1 2ஓட நிறுத்திக்கிறாங்களே, ஒன்றே போதும்னு நிறுத்திக்கிறாங்களே, இப்படி வந்துருச்சே கலாச்சாரம் அப்படிங்கிற அடிப்படையில் இவர் கேட்டிருக்கலாம். ஆனால் எப்படி இருந்தாலும், அதாவது முதல் குழந்தைக்கு அடுத்த குழந்தை என்னும் போது 5ஆம் பாவத்துக்கு 3ஆம் இடத்தை தான் எடுக்கணும். பெண்கள் ஜாதகத்தில் தனியாக பார்க்கணும் அப்படின்னும் பொழுது 9ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்தை எடுக்கணும். ரெண்டையும் வச்சு கம்பேர் பண்ணும் பொழுது நமக்கு சரியாக வரும். புருஷன் மனைவி ரெண்டு பேர் ஜாதகத்தை, கணவன் மனைவி ரெண்டு பேர் ஜாதகத்தையும் வச்சுக்கிட்டு அந்த புத்திர பாக்கியத்தை பற்றி பார்த்தோம்னா சரியாக வரும். ஆகையினால இந்த கேள்விக்கு உண்டான பதில் இந்த பதில் தான். இதை தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க வளமுடன். வணக்கம்.